வணக்கம். இன்னைக்கு வீடியோல விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி நடந்து பத்தரை மாசத்துக்கு மேலாவது, இன்னும் அடுத்த குரு பெயர்ச்சிக்கு நாற்பத்தி எட்டு நாள் தான் இருக்கு. இது வரைக்குமே எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கல, வாழ்க்கையில குருவால எந்த மாற்றமும் நிகழவில்லைன்னு கவலையோட இருந்த விருச்சிக ராசிக்கு இந்த கடைசி நாற்பத்தி எட்டு நாள்ல ஏதாவது மாற்றம் நிகழுமா? அடுத்த குரு பெயர்ச்சி மே ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்கிறது. அதுக்கு இன்னும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கு. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல குரு பகவான் ராகுவின் பிடியில் இருந்து விலகி தனித்த குருவாக இருப்பதால் ஏதாவது மாற்றம் நிகழுமா? இனிமேலாவது வாழ்க்கையில முன்னேற்றம் நிகழுமா? அல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு அறிகுறியாவது தெரியுமா அப்படின்னு கவலையோட இருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த பத்தரை மாதமாகவே உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். நிறைய விருச்சிக ராசிக்காரங்க வெளியில சொல்ல முடியாத அளவிற்கு கடுமையான துன்பத்தையும் கஷ்டத்தையும் அனுபவித்திருப்பார்கள். விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே ஒன்னாம் தேதி ஏழாம் இடத்துக்கு போக போறார். அப்ப ஆறாம் இடத்தில் இருக்கும் குரு எந்த விஷயங்களில் மாற்றம் நிகழ்த்துவார்? இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ங்கிறது பல ராசிக்கு சிறப்பாக இருக்குன்னு சொன்னீங்களே, எங்களுக்கு என்ன விஷயத்தில் மாற்றம் தரும்? அட்லீஸ்ட் நாங்க சந்திக்கக்கூடிய பண பிரச்சனையும் உடல் ரீதியான பிரச்சனையும் மன ரீதியான பிரச்சனையில் இருந்தாவது விடுதலை கிடைக்குமா? அதிலிருந்து சங்கடங்கள் நீங்குமா? அப்படிங்கறதான் நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே மிக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கே இந்த பத்தரை மாதம் அவர்களை வந்து ஆட்டி வச்சிடுச்சு. ஆனா ராகுவின் பிடியில் இருந்து விடுபட்ட குரு நிச்சயமாக நல்லதை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போலாம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம், அனுஷம், கேட்டை. அதுல விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுச நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நாலாம் பாதம். அதே மாதிரி கேட்டை நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நாலாம் பாதம். இந்த பாதங்களையும் இந்த நட்சத்திரங்களையும் கொண்டது விருச்சிக ராசி. விசாக நட்சத்திரம்ங்கிறது குருவின் நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம்ங்கிறது சனி பகவானின் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் என்பது புதன் பகவானின் நட்சத்திரம். விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். இங்கே நீச்சம் பெறும் கிரகம் சந்திரன். அதாவது விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம் பெறுகிறார். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு இந்த குருவால், அதாவது தனித்த குருவால், சரியா சொல்லணும்னா விருச்சிக ராசிக்கு உண்மையான குரு பெயர்ச்சி இன்னையிலிருந்து தான். இந்த வீடியோவை பார்க்கும் இந்த நாள்ல குரு பெயர்ச்சி நடந்ததா நீங்க நம்பலாம். அந்த அளவிற்கு பத்தரை மாதமாக பணத்தால் சிக்கல், பணத்தால் பிரச்சனை, பணத்துக்காக நீங்க கொடுத்த கமிட்மெண்ட்டை வந்து உங்களால நிறைவேற்ற முடியவில்லை. நீங்க யாருக்காவது பணம் கொடுக்கணும்னாலும் சரி, உங்களுக்கு பணம் வரணும்னாலும் அது எதுவுமே வராததுனால பல சிக்கலை நீங்க சந்திச்சீங்க.
அதே மாதிரி உடல் ரீதியாக சில தொந்தரவுகள் வந்தது. ஆறாம் இடத்தில் இருக்கும் குரு சில உடல் உபாதைகளை கொடுத்தார் ராகுவின் பிடியில் இருப்பதால். இப்ப வந்து தனித்த குருவாக மாறிவிட்டார். அதே மாதிரி மன ரீதியான தொந்தரவுகள், வெளியில பாக்குறதுக்கு நம்ம வந்து ரொம்ப ஜெய்ஜாண்டிக்கா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி சொன்னாலும் மனதுக்குள்ள பல்வேறு இனம் புரியாத குழப்பங்கள், எதிர்காலத்தை பத்திய கவலை, கஷ்டம், நம்ம எப்படி அடுத்தது லைஃப நடத்த போறோம் அப்படிங்கிற பல சிக்கல்களை சந்தித்த விருச்சிக ராசிக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பத்தரை மாதமும் கிடைக்காத பலனை குரு பகவான் கொடுத்து விடுவார். குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து தன்னோட ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அதுல அவர் பார்க்கக்கூடிய பத்தாம் இடம் என்பது சிம்ம ராசி, பனிரெண்டாம் இடம் என்பது துலாம் ராசி, இரண்டாம் இடம் என்பது தனுசு ராசி. அப்படிப்பட்ட இந்த இடங்களை பார்ப்பதால் என்ன விதமான முன்னேற்றம் வரும்? முன்னேற்றம் வரும்னு சொன்னீங்க, என்ன மாதிரி வரும், எதுல வரும், எப்படி எல்லாம் நான் நடந்துக்கணும், இந்த நாற்பத்தி எட்டு நாள் எனக்கு போதுமா, பத்தரை மாசம் கிடைக்காதது இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல குரு கொடுத்துருவாரா? இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு நொடி பொழுது இறைவனின் பார்வை கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்துக்கு போயிடலாம். கடவுள் நம்மளை ஒரு நொடி பொழுது பார்த்தா போதும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய ஏக்கமும். அப்படிப்பட்ட இறைவன், அப்படிப்பட்ட அருமையான குரு பகவான் உங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் உன்னதமான பலன்களை தரப்போறார். அவர் ஆறாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக தொழில் வழியாக பணம் வரும், தொழிலில் முன்னேற்றம் வரும், தடையாகி இருந்த தொழில் மீண்டும் வேகம் எடுக்கும், விற்காத சரக்குகள் வியாபாரத்தில் விற்று தீர்ந்துவிடும், பணியாளர்களுக்கு நிச்சயமாக சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். ஏதாவது ஒண்ணு அல்லது இரண்டுமே சேர்த்து கிடைக்கிற ஒரு அருமையான அமைப்பு உள்ளது. அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் அரசியல்வாதிகள் ஏதேனும் நீதிமன்ற வழக்கை இதுக்கு முன்னாடி சந்திச்சுக்கிட்டு இருந்தா அந்த வழக்கின் தீர்ப்பு இந்த காலகட்டத்தில் வர மாதிரி இருந்தா ஏதாவது பேசி வழக்கறிஞர்கிட்ட கலந்து ஆலோசிச்சு நீங்க அந்த வழக்கின் தீர்ப்பை தள்ளி போட்டணும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் அரசியல்வாதிகளுக்கு வரக்கூடிய தீர்ப்புகள் அவர்களுக்கு சாதகமாக இருக்காது. இந்த கிரக அமைப்பு அவர்களுக்கு நெகட்டிவை தரும். அப்ப என்னன்னா, நீங்க தீர்ப்பை சற்று தள்ளி வைத்து விட்டால் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு தீர்ப்பு வர மாதிரி இருந்தால் அந்த தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு வந்து பலன் தர விதத்திலும் இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடத்தை பார்த்தா விரயம் வரும், நிறைய செலவு வரும்னு சொல்லுவாங்க, உண்மைதான். ஆனால் குரு ஆறாம் இடத்திலிருந்து பார்ப்பதால் உங்களோட கடன் அடைவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். ஏற்கனவே என்ன சொன்னோம், தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் பணம் வரணும். அப்ப தொழிலில் வரக்கூடிய பணத்தை நீங்க பயன்படுத்தி அதில் வர லாபத்தை வச்சு உங்களோட கடனை அடைப்பீங்க.
உங்களுக்கு செலவுக்கு ஏத்த பணம் வரும். இவ்வளவு நாள் செலவும் விரயமும் வந்துச்சு. அது மருத்துவமனையா இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்ப செலவா இருக்கலாம், கடனை அடைப்பதா இருக்கலாம். இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு சிக்கல் இருந்துச்சு, பணம் வந்து வரல. ஆனா இப்போ அந்த செலவுகளை சமாளிப்பதற்கு பணம் வரும். இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், தன்னோட ஒன்பதாம் பார்வைன்னு சொல்லக்கூடிய யோக பார்வையால். இரண்டாம் இடத்திற்கு அதிபதியும் குரு பகவான் தான். அப்ப இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் அவர் உங்கள் தனஸ்தானாதிபதி, அதே போல தனகாரகனும் குரு. அப்படிப்பட்ட தனஸ்தானாதிபதியும் தனகாரகனுமான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்ப்பதால் தனவரவு தாராளமாக வரும். இந்த பத்தரை மாசமும் நமக்குன்னு ஒண்ணு நம்ம சேமிக்கல, நம்ம குடும்பத்துக்காக நம்ம எதையுமே சேர்த்து வைக்கல, நம்ம என்ன வேலை செஞ்சோம் அப்படின்னு கவலைப்பட்டவங்க எல்லாருக்குமே சேமிப்பிற்கான ஒரு வழி கிடைக்கும். கடன் குறையும்னு சொன்னோம், அதே மாதிரி சேமிப்புக்கான வழியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பத்தி சொல்லும்போது ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். அரசியல்வாதிகள் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, நீங்க கலந்துக்கிற பொதுக்கூட்டமா இருக்கலாம், அல்லது டிவியில வர ஏதாவது ஒரு பேட்டி கொடுக்கறது, இல்ல விவாத நிகழ்ச்சியில கலந்துக்கிறீங்க, அரசியல் மேடையில நீங்க பேசுறீங்க, பொதுக்கூட்டத்துல பேசுறீங்க, இல்ல உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்டான ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, குரூப்ல ஏதாவது நீங்க ஷேர் பண்றீங்கன்னா அந்த தகவலை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு உண்மையா சரியான்னு பார்த்துட்டு நீங்க ஃபார்வேர்ட் பண்ணணும், பார்த்துட்டு டிவியில பேசணும், விவாதத்துல கலந்துக்கணும். தவறான ஒரு தகவலையோ அல்லது யாராவது காமிச்சதை, யாராவது உங்களுக்கு அனுப்புனதை அவசர அடியில வந்து நீங்க வந்து வேகமா போய் சொல்லிட்டீங்க, பேசிட்டீங்கன்னா அரசின் அவதூறு வழக்கு அல்லது உங்களுக்கு எதிர்கட்சியின் அவதூறு வழக்குல சிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். தேர்தல் நேரமா இருக்கிறதுனால அவதூறு வழக்குகளுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு தேர்தல் பணி ஆற்றுவதற்கு நேரம் இல்லாமல் போயிடும். உங்களை நிரூபிப்பதற்கான ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டு விடுவீர்கள். அதனால கவனமாக இருங்க. எந்த ஒரு தகவலையும் இந்த காலகட்டம்னு இல்ல, இந்த காலகட்டம் கூடுதலாக விழிப்புணர்வா இருக்கணும். சமூக வலைதளங்களில் வரும் கருத்துக்கள் உண்மையும் வரும், அதை விட அதிகம் பொய்யான தகவல் வரும். நீங்க அதை சரியாங்கிறத உறுதி செஞ்சுக்கணும். ஏன்னா சமூக வெளியில் கருத்து சொல்லக்கூடிய நீங்கள், பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நீங்கள், மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாற்பத்தி எட்டு நாட்களாக விருச்சிக ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு இருக்கும். நிறைய பலன்கள் உங்களுக்கு பாசிட்டிவா இருந்தாலும், நிறைய பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக முன்னேற்றம் தர மாதிரி தொழில் வியாபாரம் எல்லாத்துலயும் வந்தாலும் உங்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாள் குரு பலன் இல்லை. குரு உங்கள் ராசியை பார்க்கவில்லை. அதனால சில விஷயங்களில் உங்களுக்கு பின்னடைவு இருக்கும். ஆனால் இந்த நாற்பத்தி எட்டு நாள் கடந்த பத்தரை மாதத்தை விட சிறப்பாக இருக்கும். ரொம்ப அருமையான பலன்கள், நீங்க ஆச்சரியப்படும்படியான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கை வைத்து இந்த நாற்பத்தி எட்டு நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்க மாணவ மாணவியா இருக்கலாம், அல்லது அரசியல்வாதியா இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவராக இருக்கலாம், விவசாயத்தில் ஈடுபடக்கூடியவராக இருக்கலாம், விஞ்ஞானியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த வயதில் இருந்தாலும் அந்த வயதிற்கேற்ற நல்ல பலன்கள் உறுதியாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாற்பத்தி எட்டு நாட்களாக இந்த நாற்பத்தி எட்டு நாள் இருக்கும். பத்தரை மாதம் கிடைக்காததை பத்தரை மாதம் குரு பகவான் கொடுக்காததை இந்த காலகட்டத்தில் உறுதியாக தருவார். நிறைய செலவுகள் கட்டுக்கடங்காம இருந்த எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள் வரும். அந்த செலவு செய்வதற்கான பண வரவும் பணம் வருவதற்கான வழியும் உங்களுக்கு தெரியும். குருதான் பணத்திற்கான கிரகம். பணத்தை குறிக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை தன் வீட்டையே பார்ப்பதால், தனித்த பார்வையால் பார்ப்பதால் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். பணமே வராத நிலைமை இருந்தது. ஜீரோ பேமெண்ட்னு சொன்ன தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க எல்லாம் இப்பொழுது தாராள பணவரவை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஏதாவது பண மோசடியில நீங்க சிக்கி இருந்தீங்கன்னா, ஏதாவது நிதி நிறுவனத்துல நீங்க முதலீடு செஞ்சு அந்த பணம் உங்களுக்கு வரலைன்னு நீதிமன்றத்திலேயோ அல்லது காவல்துறையிலேயோ நீங்க புகார் கொடுத்திருந்தீங்கன்னா அந்த பணம் இப்ப வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அதனால என்ன செய்யணும்னா, நீங்க உங்க வழக்கையோ அல்லது உங்க புகாரையோ நீங்க ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல உங்களுக்கான பணம் வந்துடும். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும், எல்லா வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும், எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் மறக்க முடியாத நாட்களாக, ஏற்றம் தரும் நாட்களாக, வாழ்வில் முன்னேற்றம் தரும் நாட்களாக, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய நாட்களாக, ஒவ்வொருவரும் வாழ்வில் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாற்பத்தி எட்டு நாள் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லை. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களை நீங்க ரொம்ப சிறப்பாக பயன்படுத்திங்க, ஷெட்யூல் போட்டு பயன்படுத்திங்க. ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணித்துளியையும் வீணடிக்காமல் சரியாக திட்டமிட்டு செயல்படுத்திக்கணும். நேரம் நல்லா இருக்குங்கும் போது நீங்க அந்த நேரத்தை பயன்படுத்தணும். அதனால அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொருத்தரோட கமெண்டும் நீங்க வீடியோவில் போடக்கூடிய கமெண்ட்களுக்கான பதில்களை வந்து வீடியோவின் இறுதியில நம்ம பேசுறோம்னு. அந்த மாதிரி ஒரு சிலர் போட்ட கமெண்ட்களுக்கான பதில்களை இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சாந்தி அறிவுடை நம்பி அப்படிங்கிறவங்க ஒரு கேள்வி, நல்லது நடக்கணும் அப்படின்னு போட்டிருந்தீங்க. நல்லது நிச்சயமாக நடக்கும். மகாலட்சுமி உபாசகராகிய நான் மகாலட்சுமியிடம் உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைத்த எல்லா நல்லதும் நடக்கணும். உங்க குடும்பத்தில் இருப்பவர்களும் நல்லதை கண்டிப்பாக பெறணும். உங்கள் குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சம் பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக நல்லது உறுதியாக நடக்கும். அடுத்தது சுனிதா செல்வநாதன் அப்படிங்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூன்னு போட்டிருந்தீங்க. நீங்க எதை சொன்னீங்க? மொத்த ராசி பலன் சொன்னீங்களா அல்லது ஏதாவது ஒரு பாயிண்ட்டை சொன்னீங்களான்னு தெரியல. ஆனால் மொத்தத்தில் நூறு சதவிகிதம் சரியாக இருந்தால் நிச்சயமாக எனக்கும் மகிழ்ச்சி தான். என்னோட ஆசையும் அதுதான். இந்த ராசி பலன் வீடியோக்கள் உங்கள் வாழ்வில் நல்லதை நிகழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான் என்னோடது. கண்டிப்பாக நூறு பர்சன்ட் சரியாக இருக்குன்னு சொன்னதற்கு நன்றி சுனிதா செல்வநாதன் அவர்களே. சி அசோக்குமார்ங்கிற ஐடியிலிருந்து பலன்கள்ங்கிற பேர்ல காமெடி, பண இழப்பு, மன கஷ்டம், வேலை இழப்பு தான் நடந்தது மிச்சம்னு சொல்லியிருந்தீங்க. உங்களோட கிரக அமைப்புனால உங்களுக்கு பண கஷ்டமோ வேலை இழப்போ ஏற்பட்டு இருக்கலாம். அந்த கஷ்டம் என்னால புரிந்து கொள்ள முடியுது. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களோட மன கஷ்டம் நீங்கிவிடும். காமெடியாக எந்த பலனும் சொல்வதில்லை. காமெடி அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்கிறது மட்டும்தான் உங்களோட மெசேஜ்ல இருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். உங்களோட வேதனையை நான் உணர்கிறேன். நிச்சயமாக மகாலட்சுமியின் அனுகிரகத்தால் நல்ல வேலை கிடைச்சி உங்களோட பண கஷ்டம் தீர்ந்து விட வேண்டும். உங்களோட மன கஷ்டமும் நீங்கி விட வேண்டும். நீங்க தொட்டது அனைத்தும் துலங்க வேண்டும் என்று லக்ஷ்மியை பிரார்த்தனை செய்து உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் மகாலட்சுமியின் பாதத்தில் வைக்கிறேன். நிச்சயமாக நம்பிக்கையோடு பாசிட்டிவாக ஒவ்வொரு நாட்களையும் நகர்த்துங்கள். உறுதியாக உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒரு நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். வரப்போற வீடியோக்கள்ல உங்களோட கமெண்டையும் நான் கண்டிப்பா படிக்கிறேன். ஒவ்வொருத்தர் கமெண்டையும் நிச்சயமாக படிக்கிறேன். அதுல பொதுவான கேள்விகள் இருந்தாலும் அதுக்கும் நான் பதிலளிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.